வணக்கம் எனது அன்பான தமிழ் பேசும் உறவுகளே. இன்று கூடுதலான விபத்துக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது புதுக்குடியிருப்பு ஏ முப்பத்தி ரெண்டு வீதி வழியாக ஒவ்வொரு மக்களும் போய் வரும்போது பல உயிர்கள் போயிருக்கிறது. இந்த கால்நடைகளால் பலர் அங்கவீனமுற்றிருக்கிறார்கள். பல வீதி விபத்துக்கள் இடம்பெற்று பலர் அங்கவீனமுற்றும் பல உயிர்கள் போயும் உள்ளது. இன்று இன்னும் இந்த மாடுகளை, இந்த கால்நடைகளை ஒருவரும் தங்கள் வீடுகளில் கட்டுவதாக தெரியவில்லை. நான் ஒவ்வொரு நாளும் சென்று பார்க்கும் போதும் ஏ முப்பத்தி ரெண்டு பாதை நிரம்பி வழிகிறது மாடுகளால். புதுக்குடியிருப்பு நகர் பிரதேசத்திலும் சரி, நகர்ப்புறங்களிலும் சரி, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை முன் கூட இருக்கிறது. இதை தகுந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு செல்லும் வரை ஷேர் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த உயிர்கள் என்பது வெறும் பெரும் பெருமதியான உயிர்கள். இதை ஒவ்வொருவரும் காப்பாற்ற வேண்டிய ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. அசண்டை செய்யாமல் உங்கள் மாடுகளை உங்கள் வீடுகளுக்கு கட்டி அதை அவிட்டு மேய்த்து அந்தந்த நேரங்களில் கட்டிக்கொள்ளுங்கள். பல உயிர்கள் செல்வதால் எங்கள் கிராமங்களிலே ஒவ்வொருவரும் விதவையாக விதவையாக போய்க் கொண்டிருக்கிறார்கள். பல நம்பியிருக்கின்ற உறவுகள் கஷ்டமடைய வேண்டிய நிலை இருக்கிறது. ஒரு ஒருவரின் உயிர் போனால் எவ்வளவு பாரிய பின்னடைவு அந்த குடும்பத்துக்கு ஏற்படும் என்று கருத்தில் கொண்டு இதை தகுந்த உரியவர்கள் இன்று பிரதேச சபையில் வென்றவர்கள், இன்று பிரதேச சபையில் செல்ல போறவர்கள், சென்றிருக்கிறவர்கள் அனைவரும் இதை கருத்தில் கொண்டு முக்கியமாக இதை இந்த கால்நடைகளை கட்டி அல்லது அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை தினமும் நடைமுறைப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.